நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், ரெண்டாவது மருமக வேலையே செய்ய மாட்டேங்கிறா. நானும் என் புருஷனும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணோம். அவனும் என் கொழுந்தனாரும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணாங்க. இப்போ நான் மட்டும் வீட்டு வேலையை நல்லா செய்கிறேன், அவள் ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறா. இதெல்லாம் என்ன நியாயம்? அடிக்கடி வெளியே போறா, அதுவும் முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்த போறா. நான் அப்படி எப்பயாவது போயிருப்பேனா? இதெல்லாம் அம்மா கிட்ட சொன்னா எனக்கு வாழ தெரியலேன்னு சொல்றாங்க. அக்கா இங்கே தான் இருக்கீங்களா? ம் ஆமாம். சரி, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன், அத்தை வந்தா சொல்லிடுங்க. ம் சரிம்மா, நான் சொல்லிடுறேன். ஃப்ரெண்டு ஒருத்தி பார்லர் போகலான்னு சொல்லிக்கிட்டே இருந்தா, இன்னைக்கு தான் நேரம் கிடச்சிருக்கு, அதான் போகிறேன். சரி, நான் போயிட்டு வரேன்க்கா. ம் போயிட்டு வாப்பா. என்ன நடக்குதுங்க? நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்ப கொஞ்சம் லிப்ஸ்டிக்கு ஐலைனர் போட்டாவே ரொம்ப பேசுவாங்க இந்த வீட்டில். இப்போ என்ன இவன் என்ன பார்லர்லாம் போறா? விடக்கூடாது, இதை பற்றி எனக்கு பேசியே ஆகணும். நாளைக்கே நான் பார்லர் போவேன். என்னமோ வீட்டில் வேலை செஞ்சு கலட்டுற மாதிரி தான் நேரமே கிடைக்கலன்னு சொல்கிறா. ஒன்று ஃபோன் நோண்டுவா, இல்லை படுத்து தூங்குவா, இல்லை சாப்பிடுவா. இதில் நேரம் கிடைக்கலையா? என்னம்மா உருட்டுறா? நமக்கு கொஞ்சம் சப்பாத்தி மாவு ஊட்டி தந்திருப்பாளா? மருமகளை, சின்ன மருமகளை நானும் தேடி பார்த்தேன், ஆளை காணா. எங்கே போயிருக்கா? வெளியே போயிருக்காளா? ஆமா ஆமா, பார்லர் போயிருக்காங்க. ஓ அப்படியா, சரி சரி சரிம்மா. ரொம்ப தலை வலிக்குது, கொஞ்சமா டீ போட்டு எடுத்துட்டு வா, நான் என் ரூம்ல இருக்கேன். ஏய், என் கோவத்தை மேலும் மேலும் தூண்டிக்கிட்டு இருக்காங்க. நான் பார்லர் போறேன் அத்தை அப்படின்னு சொன்னா மட்டும் கல்யாண புதுசுல கல்யாண பொண்ணு அதெல்லாம் வேணாம், இப்பதானே கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க, கலையா தான் இருக்க, எதுக்கு பார்லர் அப்படின்னாங்க. இப்ப சின்ன மருமக பார்லர் போயிருக்கான்னு சொன்ன உடனே சரி சரின்னு அவங்க பாட்டுக்கு போறாங்க. அப்படி அவ என்ன பண்ணிட்டா? என்னை விட நகை அதிகமா போட்டிருப்பாளோ? இல்லையே, அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. வேற என்னவா இருக்கும்? ரொம்ப அத்தைக்கு ஐஸ் வைப்பா போல. இவங்களுக்கு ஐஸ் வச்சு உருகுற அளவுக்குலாம் இவங்க ஒர்த்து இல்லையே. நம்ம எதுக்கு இவங்களை கெஞ்சிக்கிட்டாலே? நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்க வேண்டியதான். ஒரு நாளாவது சின்ன மருமகிட்ட டீ போட்டு தர சொல்லி கேட்டிருப்பாங்களா? எல்லாம் என் நேரம். மருமகளை அங்க யாருக்கிட்டமா பேசிக்கிட்டு இருக்க? ஒன்றும் இல்லை அத்தை, இதோ கொஞ்ச நேரத்தில் டீ ரெடி ஆயிரும். ம் சரி சரி. இது சரிப்பட்டு வராது. நம்ம தனி குடுத்தனம் போனா சின்ன மருமக தானே வேலை செஞ்சு தரணும். பார்ப்போம் அப்ப என்ன நடக்குதுன்னு. தனி குடுத்தனம் போறோம், இங்க என்ன நடக்குதுன்னு பாக்குறோம். சின்ன மருமக வேலை செய்யறாளா இல்லையான்னு தெரிஞ்சிடும். அப்புறம் என் அத்தை என்கிட்ட தான் வந்தும் ஆகணும்.